நம்மளோட சிட்டு கோழி இந்த இப்போ இரண்டாவது முறையாக மறுபடியும் குஞ்சு பொரிச்சிருக்கு. ஆல்ரெடியே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன் இந்த கோழி குஞ்சை நம்ம ப்ரூடிங்கில் எடுத்து விட்றத. இப்போ ரெண்டாவது தடவையாக மறுபடியும் குஞ்சு எடுத்திருக்கு. குஞ்சை கூண்டில் எடுத்து விட்றதுக்காக பவினும் ரச்சிதாவும் வந்திருக்காங்க. பவின் குண்டை காட்டு. குஞ்சை பிடிச்சி உள்ளே போடுங்க.
கோழி குத்துமா?
பவினும் குஞ்சை பிடிக்கிறாரு உள்ள.
கோழி குத்துமா?
கொத்து. கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கோம்.
எப்ப வரமாட்டேங்கி?
இப்போ கொஞ்சம் ரெண்டு பேரும் தூக்கிட்டு வராங்க. ஒரு 9 குஞ்சு இருக்குது. வாங்க. இப்போ குஞ்சு எடுத்து உள்ளே விடுறாங்க.
அழகா இருக்கு.
குஞ்சுகளை கூண்டில் விட்டுட்டு இருக்காங்க.
நல்லா ஃப்ரீயா.
பையனை எடுத்து விடு.
ஃப்ரீயா.
உள்ளே விடுங்க வேகமாக. இதுதான் நம்மளோட ப்ரூடிங் கேஜ். இதில் 2-3 தட்டு இருக்குது. லைனாக கொஞ்சம் உள்ள விட்டுக்கிட்டே இருப்போம்.